நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக மும்மத சங்கமம் என்ற நிகழ்வினூடாக இறைவனின் குரலை ஒலிக்கச் செய்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது கிறிஸ்தவர்கள் கொண்டாடும் மகாவிஷ்ணு. கிறிஸ்தவர்கள் எப்படி மகாவிஷ்ணுவை வழிபட முடியும் அப்படி என்று நீங்கள் கேட்பது எங்களுக்கு புரிகிறது. ஆனால் ஒரே இறைவன், ஒன்றே குலம், ஒருவனே தேவன் என்ற கோட்பாடின்படி அவர்கள் மகாவிஷ்ணுவையும் வழிபடுகிறார்கள் என்பதை நாங்கள் உங்களுக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறோம். அது எப்படி மகாவிஷ்ணுவை அவர்கள் வழிபட முடியும் என்று நீங்கள் கேட்கலாம். ஆனால் அவர்களின் வழிபாட்டு முறையில் பிதா, சுதன், பரிசுத்த ஆவியார் என்ற திருத்துவத்தின்படி வழிபடுகிறார்கள். இந்த பரிசுத்த ஆவியானவர் தான் அவர்களின் மகாவிஷ்ணுவாக வழிபடக்கூடியவர்கள். இந்து மதத்தின் மகாவிஷ்ணுவை அவர்கள் பரிசுத்த ஆவியானவர் என்ற பெயரில் வழிபடுகிறார்கள். அதப்படி பரிசுத்த ஆவியானவர் மகாவிஷ்ணுவாக முடியும் அப்படி என்று கேட்டால் அதற்கான பதில் பைபிளிலேயே இருக்கு. பரிசுத்த ஆவியானவரை குறித்து வேதம் என்ன சொல்கிறது? மூன்றாவது வசனத்தில் பரிசுத்த ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். அதுதான் அறிமுக காட்சி. அறிமுகமான முதல் எடுத்தோன்னா பரிசுத்த ஆவியானவரை பற்றி வசனம் பைபிள்ல தான். பரிசுத்த ஆவியானவர் ஜலத்தின் மேல் அசைவாடி கொண்டிருந்தார். மகாவிஷ்ணு எங்க இருப்பாரு? பாற்கடலில் அசைந்தாடி கொண்டிருப்பார். அதுதான் பைபிள் சொல்லுது. வேறு என்ன அடையாளங்கள் பைபிள் இருக்குது என்று கேட்டால் அதற்கான அடையாளங்கள் உண்டு. பரிசுத்த மகாவிஷ்ணுவினுடைய ஆஹ் வருகிறார் அப்படின்னு சொன்னா ஒரு கழுகை பார்த்தோம்னா கன்னத்துல போட்டுக்கிடுவாங்க. அந்த பரிசுத்த ஆவியானவருடைய அடையாளம் ஒரு பறவையாக பார்க்கப்படுகிறது. அதுதான் இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் பெறும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் இயேசு கிறிஸ்துவின் மேல் ஒரு புறாவின் வடிவில் அவர் தோளில் வந்து உட்கார்றார். பரிசுத்த ஆவியானவர் எப்படி வர்றாரு? ஒரு பறவையின் வடிவில். அப்படியும் உங்களுக்கு ஐயன் தீரவில்லை என்றால் பரிசுத்த ஆவியானவர் குறித்து இன்னொரு வெளிப்பாடல் இருக்கு. எப்படின்னு சொன்னா, தேவனுக்கு முன்பாக இருக்கும் வாகனங்கள் அப்படின்னு, கடவுளுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய வாகனம் வாகனம் என்று சொன்னால் மிருகங்கள் என்று சொல்லி சொல்லுது பைபிள். அந்த மிருக தேவனுக்கு முன்பாக இருக்கக்கூடிய மிருகங்கள் என்னன்னு சொன்னா கழுக சொல்லுது. மகாவிஷ்ணு கோயில்ல போய் பாருங்க, அங்க என்ன இருக்குன்னு சொன்னா மகாவிஷ்ணுக்கு முன்னாடி கருடன் தான் இருக்கும். கருடன் தான் வாகனம். அப்ப எவ்வளவு தெளிவாக மகாவிஷ்ணுவை கிறிஸ்தவர்கள் வழிபடுகிறார்கள் என்பது இந்த கூற்றின் மூலம் நீங்கள் அறிந்து கொள்ளலாம். அதை விட அநேக சான்றுகள் பைபிள் முழுக்கும் பர பரிசுத்தாவியானவர் வெளிப்பாடு என்பது நீரை குறிக்கக்கூடியது. பரிசுத்தாவியானவர் யாரை குறிக்கக்கூடிய? நீர். அவர் எப்படின்னு சொன்னா ஞானஸ்தானம் கொடுக்கும்போது ஆஹ் அந்த பரிசுத்த நீர் தான் அந்த பரிசுத்த ஆவியானவரின் அடையாளமாக பார்க்கப்படுகிறது. அதனால மகாவிஷ்ணு கோயில் அபிஷேகம் இல்லாம அந்த அவருக்கு நெய்வேத்தியம் இல்லாம தண்ணியை வைத்துத்தான் செய்வார்கள். அதையும் நீங்கள் அவதானிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்து மூலமே இன்னொரு அடையாளம் உண்டு. இயேசு கிறிஸ்து எப்படி பிறந்தார் என்றால் பரிசுத்த ஆவியானவர் மா கன்னி மரியாளின் மேல் நிழலிட்டார் என்று சொல்லி வேதம் சொல்கிறது. அதனால இயேசு கிறிஸ்து பிறந்தார் என்று சொல்லி சொல்லுது. அந்த யார் அப்ப பரிசுத்தாவியானவருடைய குமாரன் மாதிரி ஒரு கணக்கு, தேவனுடைய குமாரன். ஏன்னா திருத்துவத்தில் மூவரும் ஒருவர், இறைவனுடைய மூன்று தன்மைகள் என்று சொல்லி சொல்லுது. அந்த இதில் அந்த பரிசுத்தாவியானவருடைய வெளிப்பாடு தான் அந்த குமாரன் என்று சொல்லப்படுபவர் யாரு? பிரம்மா. அவர் எப்படி சொன்னா பரிசுத்தாவியானவர் என்ற விஷ்ணுவின் தொப்புட்கொடியிலிருந்து தோன்றியவர். அதனாலதான் அவர் அவர் யாரு? மகாவிஷ்ணுவின் குமாரன் பிரம்மா. அதனால வெள்ள அங்கி தனித்திருப்பார் மகாவிஷ்ணு பிரம்மா. அதுதான் இயேசு கிறிஸ்துவுக்கும் அங்கியாக இருக்கிறது. இவ்வாறு பரிசுத்தாவியானவரின் அடையாளம் முழுக்க முழுக்க மகாவிஷ்ணுவையே சொல்லப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு உருவ வழிபாடு கொடுக்கப்பட்டிருந்த காரணத்தால் நாங்கள் உருவ வழிபாடை மேற்கொள்கிறோம் இந்துக்கள். ஆனால் கிறிஸ்தவர்களுக்கு உருவ வழிபாடை இறைவன் தடை செய்தான் குறிப்பிட்ட காலத்தில். அதன் நிமித்தம் அவர்களுக்கு உருவ வழிபாடு இல்லாத நிமித்தம் அவர்கள் பரிசுத்த ஆவியானவராகவே அவர்களை அவரை மகாவிஷ்ணுவை வழிபடுகிறார்கள். இதன் மூலம் இதைத்தான் திருமறை குரானில் ஒரு வசனம் சொல்கிறது. முதலில் அர்ஸ் என்ற இறைவன் அமர்ந்திருக்கக்கூடிய ஆசனம் நீரின் மேல் இருந்தது என்று. மகாவிஷ்ணு எதில் இருப்பாருன்னு சொன்னா அவருடைய ஆசனம் எதில் இருக்கும்னு சொன்னா நீரின் மேல் தான் இருந்தது. இதைத்தான் பைபிள் திருமறை குரான் சொல்லுது. இவ்வாறு மூன்று மதங்களும் மகாவிஷ்ணுவை குறித்து மிக தெளிவாக பேசுகின்றன. இதை அறிந்து இந்த உண்மையை புரிந்து நீங்க மகாவிஷ்ணுவினுடைய அடையாளமாக பார்க்கப்படும் நாமம் போடுவாங்க நெத்தியில. அதை பார்த்தீங்கன்னா அந்த நாமத்தின் வெளிப்பாடாதான் அரபு மொழியில் அல்லாங்கிறத பாருங்க, நாமமாகி தான் இருக்கும். அப்படி பல விஷயங்கள் எல்லாம் ஒன்றுபட்டு நிற்கின்றன. இதன் மூலம் நீங்கள் அனைவரும் அந்த ஒன்றேயான இறைவனின் படைப்புகள் என்று எண்ணி அவனுடைய அருளை பெற்று நாம் அனைவரும் ஒன்றுபட்டு நின்று அந்த பரம்பொருளின் ஆசியை பெற்றுய அந்த எல்லாம் வல்ல இறைவன் நம் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும்.